மாணிக்கவாசகர் குரு பூஜை ஆனி மகம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. மாணிக்கவாசகர் தில்லையில் சிறிது காலம் தங்கி அப்பதியில் திருநடமிடும் இறைவரை போற்றி துதித்து வந்தார். தான் எனும் தற்போதமற்று எந்நேரமும் சிவயோகத்தில் வீற்றிருப்பார். பெருந்துறை மேவும் பரமனும் சொக்கேசரும் அம்பலவாணரும் தம்மை ஆட்கொண்டருளிய நிகழ்வினை நினைந்து நினைந்து உருகுவார். கண்ணீர் பெருக்குவார். சிவானந்த வெள்ளத்தில் மூழ்கி திளைப்பார். தில்லை மேவும் இறைவர் வேதியரின் உருக்கொண்டு அடிகளாரின் இருப்பிடம் நாடி சென்றார். வருகை புரிந்து இருப்பது சபாநாதரென அறியாத அடிகள், வேதியரே தாம் இங்கு எதன் பொருட்டு எழுந்தருளினீர் என வினவினார். ஆதி முதல்வனும், அடிகளே, அம்பிகை பாகன் உம்மை ஆட்கொண்டு அருளிய நிகழ்வினை கேள்வியுற்று வந்தோம். எம் பொருட்டு தாம் முன்பு அருளி செய்த பாடல்களை மீண்டும் ஓதுவீராக என்று கூறி அருளினார். சிவப்பிழம்பாய் வீற்றிருந்த அடிகளும் தன் வயமற்று திருவாசகம் முழுவதும் பாடி அருளினார். ஆனந்த கூத்தரும் தன் திருக்கரங்களால் அவற்றை சுவடிகளில் பதிவு செய்து கொண்டார். பின் அடிகளிடம் திருக்கோவையும் பாடி அருள்க என்று அருளினார். மாணிக்கவாசக பெருமானும் கோவை பாட நடேச பெருமான் அகங்குளிர்ந்து அவற்றையும் பதிவு செய்து கொண்டார். பின் அடிகளாரை வணங்கி விடை பெற்றார். மாணிக்கவாசகன் சொல்ல அழகிய சிற்றம்பலுடையான் எழுதியது என்று கையொப்பமிட்டு தில்லை திருக்கோவிலின் பஞ்சாட்சரப்படிகளில் வைத்தருளி பின் ஆலயம் ஏகினார். பொழுது புலர்ந்ததும் தில்லை அந்தணர்கள் ஆடல் வல்லானின் திருச்சன்னதியின் முன் சுவடிகளையும் அதில் அருட்கூத்தரின் திருக்கையொப்பத்தினையும் கண்டு பெருவியப்புற்றனர். தன்னிலை மறந்து சிவமயமாய் வீற்றிருந்த அடிகளாரிடம் இப்பாடல்களின் பொருள் யாது என வணங்கி வேண்ட, வாதவூர் அடிகள் அம்பலத்து ஆடுகின்ற கூத்தர் பிரானை சுட்டி, இங்குறையும் இறைவரே இத்திருப்பாடல்களின் சாரமும் பொருளும் என்று அறிவித்து சந்நிதிக்குட் புகுந்து ஆனி மாதமும் மக நட்சத்திரமும் கூடிய அத்திருநாளில் பொன்னம்பல ஜோதியில் கலந்து சிவமாம் பேறு பெற்று இன்புற்றார். திருவாசக திருப்பதிகங்கள் மொத்தம் ஐம்பத்தி ஒன்று பாடல் பெற்றுள்ள பிரதான தலங்கள் ஏழு. தில்லை, திருப்பெருந்துறை, திரு உத்தரகோசமங்கை, திருக்கழுக்குன்றம், திருவாரூர், திருவண்ணாமலை, திருத்தோணிபுரம், சீர்காழி. இவ்வேழு தலங்களுக்கான பதிகங்களிலும் குறிக்கப்பட்டுள்ள வைப்புத்தலங்கள் மொத்தம் ஐம்பத்தி நான்கு. திருவாசகமும் திருக்கோவையும் எட்டாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது.
ஆதியில் சிதம்பரநாதர் தன் திருக்கரங்களால் எழுதி அருளிய மூலச்சுவடிகள் தில்லையில் பாதுகாக்கப்பட்டு வந்தது. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்நிய படையெடுப்பு காலகட்டத்தில் சுவடுகளை புதுவை மாநிலத்தில் உள்ள அம்பலத்தாடி மடத்திற்கு எழுந்தருளச் செய்து காத்து வந்தனர். ஆதி முதல்வன் கரம் வருந்த எழுதிய சுவடிகள் இன்றும் இம்மடத்தில் மூலிகை காப்பீட்டு பாதுகா மூலிகை காப்பிட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மாத சிவராத்திரி இரண்டாம் கால பூஜையில் சுவடிகளை எழுந்தருளச் செய்துள்ள பேழையை திறந்து தூப தீபம் காட்டி அர்ச்சிப்பர். மற்ற நாட்களில் பேழையை மட்டுமே தரிசிக்க இயலும். அடிகளின் குரு பூஜை தினமான ஆனி மகமென்று ஆடல் வல்லானையும் வாதவூர் அடிகளாரையும் போற்றி துதித்துய்வு பெறுவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.